வணக்கம். 3/12/2025 புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி என்பவர்களே, இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும். எனவே எதிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று வீண் விரயங்களை காட்டுகிறது. எனவே செலவுகள் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. மிதுனராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி பெறுவீர்கள். தாராள தனவரவு இன்று வந்து சேரும். கடகராசி அன்பர்களே, செய்யும் தொழிலில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மற்றவருடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, இன்று செய்யும் செயல்களில் தடைதாமதங்கள் ஏற்படும். எனவே எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, இன்று இரவு வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் எவ்வித புது முயற்சியும் தவிர்ப்பது நல்லது. மற்றவருடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் இன்று காரிய வெற்றி பெறுவீர்கள். தனவரவு இன்று உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, வெளிவட்டார தொடர்பு விரிவடையும் நாள். நண்பர்களால் இன்று நன்மை உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய கோபதாபங்களை அடுத்தவர்களிடம் காட்டாதீர்கள். எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மகராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய நன்மதிப்புக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நீங்கள் இன்று செயல்பட வேண்டிய நாள். மற்றவருடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களே, எடுக்கும் முயற்சியில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பிறருடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். மீனராசி அன்பர்களே, இன்று சொல்வாக்கு செல்வாக்கு மேலோங்கும் நாள். எடுக்கும் அனைத்து காரியங்களையும் வெற்றி பெறுவீர்கள். தாராள தனவரவு இன்று வந்து சேரும். வணக்கம் யூடியூப் நண்பர்களே, நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.